அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்கள் மீதும் அந்த அல்லாஹ்வினுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. இந்த உலக வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய செயல்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் காத்து கொண்டிருக்கு என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் சரி, அதில் வந்து மன தூய்மை மிக முக்கியமானது. ஸோ அது சம்பந்தமாகத்தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அமல் செய்வதற்கு அந்த அல்லாஹ் அருள் புரிவானாக. மன தூய்மை மிக அவசியம். அன் அபி உமாமத் ரலியல்லாஹு அன்ஹு கால் قال رسول الله صلى الله عليه وسلم إن الله لا يقبل من العمل إلا ما كان له خالصا وابتغي به وجهه. நிச்சயமாக அல்லாஹு தாலா அவனுடைய பொருத்தத்தை நாடி மன தூய்மையுடன் செய்யப்படுகின்ற மன தூய்மையுடன் செய்யப்படுகின்ற எந்த ஒரு மன தூய்மையுடன் செய்யப்படும் அமலை அல்லாஹ் கபூல் செய்கிறான். வேறு எந்த செயலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலும் சரி, அதில் மன தூய்மை மிக அவசியம். இதை நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம் அல்லது ஏதாவது ஒரு பொருளை கொடுக்குறோம், அதனுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? நான் அல்லாஹ்க்காக கொடுத்தேன், அல்லாஹ்க்காக செய்தேன் என்கிற அந்த நிய்யத்து மிக அவசியம். அதனால நம்ம தொழுகையில் கூட பாருங்கள், தொழுகையை எந்த ஒரு தொழுகையை நம்ம தொழுதாலும் சரி, அந்த தொழுகைக்குரிய நிய்யத்தை வைத்த பிறகு தான் நம்ம தொழுகையை வந்து ஆரம்பிக்கிறோம். அது அவசியம். அப்போ ஒரு அமல் செய்யப்படுகின்றது என்று சொன்னால் அதில் இஹ்லாஸ் இருக்க வேண்டும். கலப்பற்ற மன தூய்மை என்கிற அந்த நிய்யத்து மிக அவசியமானது.
ஏன்னா அதுதான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று தரும் என்பது இந்த ஹதீஸ் மூலமாக நாம் விளங்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் நாம் எல்லோரையும் எல்லா காலத்திலும் எல்லா நேரத்திலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி, எந்த ஒரு அமலை நாம் நிறைவேற்றினாலும் சரி, அதில் மன தூய்மை இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டியே செய்தேன் என்கிற அந்த மன உறுதியோடு செயல்படுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, கிருபை செய்வானாக. भाइयों बुजुर्गों दोस्तों, हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हदीस में फरमाया है, इन्नल्लाह ला यक़बलु मिनल अमली इल्ला मा कान लहू खालिसन व बुतुगिय बिही वजहुहु। अल्लाह ताला अमाल में से सिर्फ इसी अमल को कबूल फरमाते हैं जो खालिसन अल्लाह के लिए हों और अल्लाह के अल्लाह ताला इस इस अमल से सिर्फ अल्लाह की खुशनुदी रज़ामंदी मकसूद हों। भाई बुज़ुर्ग दोस्तों, इस हदीस के बारे में हम जिस अमल करें तो भी उस अमल में इखलास रखना, इखलास नीयत रखना ये भी बहुत ज़रूरी है। इखलास नहीं तो उस अमल को अल्लाह कबूल नहीं करेगा। अल्लाह उस अमल को क्या करते नहीं, कबूल करते नहीं, वो रिजेक्टेड हो जाएगा। इस हदीस के बारे में हमें सोचना भी वो भी ज़रूरी है। अल्लाह हम सबको भी इस हदीस के बारे में चलने को तौफीक देना है। और इस हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जिस अमल करे तो भी उस अमल में अल्लाह के लिए, सिर्फ अल्लाह के लिए मैं करते हूँ, अल्लाह के लिए मैं ये अमल को करते हैं, अल्लाह के लिए ये चीज़ को दूसरों को हमें देते हूँ, ये नीयत रखना यह भी ज़रूरी है। अल्लाह हम सबको भी इस हदीस के बारे में चलने के तौफीक देना और सब हाजतों को अल्लाह कबूल करना। और आ, जिस काम करे तो भी, जिस अमल करे तो भी उस अमल में खालिसन नीयत रखना यह भी ज़रूरी है। खुदा हाफिज़। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।